அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது சீரடி சாய்பாபாவோட மகத்துவங்கள் என்னென்ன அப்படின்னு பத்தி பார்க்க போறோம். சீரடி சாய்பாபா மகா சமாதி அடைந்து விட்டார் அப்படின்னு கூறப்பட்டாலுமே இன்னைக்கு அவர் நம்மளோட தான் இருக்காரு. நம்ம காத்து நல்வழிப்படுத்தி அவர் மீது நம்பிக்கையும் பக்தி அன்பும் கொண்டவர்களுக்கு அவங்களோட தரிசனத்தையும் பெற்று நிறைய பேர் கூட அவர் அசரதியா பேசிட்டு இருக்காரு. லட்சக்கணக்கான பக்தர்கள் என்ன வேண்டாங்களோ அதையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு கண்கண்ட தெய்வமா அவர் திகழ்றாரு. தன் பக்தனை அவர் ஒருபோதுமே கைவிட்டதே இல்லை. இதுவே இறை அவதாரங்கள் சாய்பாபாவோட தனித்துவம் மிக்கவர் என்பதற்கு ஒரு உதாரணமாக இருக்கு. பாபா இப்போதும் இந்த வினாடி கூட நம்மோடு தான் இருக்கார். அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் விதங்கள்ல இருந்தா இவை உணரலாம். 1918ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி அவர் தம்மோட உடல்ல இருந்து பிரிஞ்சிருக்காரு. எல்லை தாண்டியதும் சிலர் அவரை கனவுல தோன்றி பேசியுள்ளார். தாஸ்கானு அப்படிங்கிற ஒரு பக்தரோட கனவுலையும் அவர் வந்திருக்காரு. இப்போது மசூதி சிதைந்து விட்டது. வியாபாரிகளும் கடைக்காரர்களும் என்னை மிகவும் கொடுமைப்படுத்தி விட்டாங்க. எனவே நான் மசூதி விட்டு போறேன். இதை உனக்கு தெரிவிக்க நான் இங்க வந்துள்ளேன். வா, வந்து என்னைய வாசனை மலரா நிரப்பு அப்படின்னு தாஸ்கானுவிட பாபா தெரிவிச்சிருக்காரு. இந்த கனவை கண்ட போது தாஸ்கானு பண்டரிபுரத்துல இருந்திருக்காரு. பாபா விடை பெற்று விட்டார் என்பதை புரிஞ்சு கொண்ட அவர் தனது பக்தர்களோட உடனே சீரடிக்கு புறப்பட்டு வந்திருக்காரு. பாபாவோட மகா சமாதி மீது அழகழகான மலர்களால பிரம்மாண்ட மாலையை போர்த்தினார். பிறகு அவர் அங்கேயே அமர்ந்து பஜனை செஞ்சுள்ளார். பாபா மகா சமாதி ஆகியிருந்த மூன்றாவது நாள், அதாவது அக்டோபர் 18ஆம் தேதி ஏராளமான ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செஞ்சிருக்காரு. 13வது நாள் முக்கிய சடங்குகள் நடந்திருக்கு. உபாசனி கங்கை கரைக்கு சென்று ஆயிரக்கணக்கானவங்களுக்கு உடை அன்னதானம் வழங்கியிருக்காரு. சீரடியில் இருந்த முஸ்லிம்கள் சந்தனக்கூடு ஊர்வலம் மேற்கொண்டிருக்காங்க. இப்படி சடங்குகளும் சம்பிரதாயங்களும் அனைத்தும் முடிந்த நிலையில கோபர்கவுன் ரோட்ல சாய்பாபாவோட உடைமைகளை கையகப்படுத்தி கொண்டு பாபா சட்டைப்பையில் இருந்த 16 ரூபாயும் அவரோட கோட்டும் எடுத்துட்டு இதை எடுத்து பாபாவோட மகா சமாதியை பராமரிக்கக்கூடிய நிர்வாக கமிட்டியும் உருவாக்கப்பட்டது. அதுதான் பல்வேறு மாற்றங்களை கண்டு இன்று ஷீரடி சாய் சன்ஸ்தான் அப்படின்னு வளர்ச்சி பெற்றிருக்கு. பாபா மகா சமாதி அடைந்த முதல் சில ஆண்டுகள்ல அவருக்கு சமாதி மீது பக்தர்கள் மலர் வச்சு வழிபட்டிருக்காங்க. இந்த நிலையில பிரபல ஓவியரும் பாபாவோட தலைச்சிறந்த பக்தரும் ஒருவரான சாம்ராவ் ஜாகார் அப்படிங்கிறது சாய்பாபாவோட படத்தை வரைஞ்சிருக்காரு. அந்த படம் அச்சசல் அப்படியே சாய்பாபா உயிரோடு இருப்பது போலவே இருந்திருக்கு. சாய் கமிட்டி உறுப்பினர்கள் அனைவருமே அந்த படம் மிகவும் பிடிச்சு போனனால அந்த படத்தையே பாபா மகா சமாதி முன்பு பீடத்துல வச்சு வழிபட தொடங்கியிருக்காங்க. சுமார் 35 ஆண்டுகள் அந்த படம் பாபா மகா சமாதியில் அலங்கரிச்சிருது அப்படின்னு குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இன்று சமாதி மந்திரியில உயிரோட்டமா இருக்கும் பளிங்குக்கல் சிலை தயாராக தொடங்கியது. பாபா சிலைக்கான அந்த பளிங்குக்கல் கிடைத்த விதம், சிலை உருவான விதம் எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம் கொடுக்குது.
இந்த நாள்ல இத்தாலி நாட்டுல இருந்து பால் வெள்ளை நிற பளிங்குக்கல் ஒன்று மும்பை துறைமுகத்துல வந்து இறங்கியது. அந்த கல் தரத்துல மிக உயர்ந்ததா இருந்தது. எனவே யாராவது கோடீஸ்வரர் அதை இறக்குமதி செய்திருப்பார் என்று எல்லோருமே நினைத்தாங்க. ஆனா அந்த பளிங்கு கல்லை கேட்டு யாருமே முன் வரல. மும்பை துறைமுக அதிகாரிகள் பல்வேறு வகையில ஆய்வு செஞ்சும் அந்த பளிங்கு கல்லை இத்தாலியிலிருந்து அனுப்பியது யார், மும்பைக்கு ஏன் வந்தது, எப்படி மாறி வந்தது அப்படின்னு போன்ற எந்த தகவலுமே கண்டுபிடிக்க முடியல. இதையடுத்து அந்த பளிங்கு கல்லை மும்பை துறைமுக அதிகாரிகள் ஏலமிட்டார்கள். பணக்கார ஒருவர் அந்த கல்லை ஏலத்துல எடுத்து பிறகு அதை அப்படியே ஷீரடி சாய் தேவஸ்தானத்துக்கு அன்பளிப்பா கொடுத்து விட்டார். அந்த பளிங்கு கல்லை பெற்ற பிறகு அதுல சாய்பாபாவுக்கு சிலை செய்து வைக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் சாய் கமிட்டி உறுப்பினர்களுக்கு தோன்றியது. சிலை வடிக்கும் பொறுப்பை யாரிடம் ஒப்படைப்பது அப்படின்னு ஆலோசித்தார்கள். மும்பையில சேர்ந்த பிரபல சிற்பி பாலாஜி வசுந்தராவ் தலீம் என்பவர்கிட்ட சிலை செதுக்கும் பணி ஒப்படைக்கப்பட்டது. ஹைதராபாத்தை பூர்வீகமா கொண்ட பாலாஜி சிலை வடிவமைப்புக்காக ஏராளமான விருதுகள் பெற்றிருந்தார். மும்பையில செட்டில் ஆகி இருந்த அவரிடம் பாபாவோட கருப்பு வெள்ளை படம் ஒன்றை மட்டும் கொடுத்து சிலை தயாரிக்க கோரியிருந்தாங்க. முதல்ல களிமண்ணில் பாபா சிலையை பாலாஜி செய்து காண்பித்தார். பிறகு பளிங்கு கல்ல செதுக்கி பாபாவோட சிலை தயாராக தொடங்கியது. பாபாவோட உடல் அமைப்பு வடிவமைக்கப்பட்ட பாலாஜி சற்று சிரமத்தை சந்தித்தார். தேர்ந்த சிற்பியான அவருக்கு பாபாவின் ஒவ்வொரு அங்கத்தையும் செதுக்குவது சவாலாகவே இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல அவருக்கு மலைப்பாகி விட்டது. என்றாலுமே பாபா சிலை செதுக்க வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் மட்டும் அவரிடம் குறையவே இல்லை. கண்ணீர் மல்க அவர் பாபாவிடம் வேண்டினார். பாபா, இது உங்க சிலை, தத்துரூபமா நீங்க அதுல காட்சியளிக்க வேண்டும், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று மனமுருக கேட்டுக்கொண்டார். அன்று இரவே கனவுல பாபா தோன்றி நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டால் வெற்றி நிச்சயம் என்றார். பாபாவோட இந்த ஆசீர்வாதத்தால சிலை தயாரிப்பு பணிகள் மிக வேகமாக முடிச்சிருக்காங்க. மிக வேகமாகவும் சிலையும் தயாரானது. பாபாவோட முகத்தை வடிவமைக்கும் போது பாலாஜி மீண்டும் திணற வேண்டி இருந்தது. பாபாவின் மூக்கு, கண்களை செதுக்கி திணறினார். அன்றிரவு அவர் கனவுல பாபாவும் தோன்றியிருக்கார். தனது முகத்தை மட்டும் பல்வேறு கோணங்களில் காட்டினார். என் முகத்தை அமைப்பை நன்றாக நினைவில் வைத்துக் கொண்டு சிலையை செய் அப்படின்னு கூறி மறைஞ்சிருக்காரு. மறுநாள் காலை விழித்த போது பாபாவோட அற்புதத்தை எண்ணி எண்ணி சிற்பி பாலாஜி வியந்திருக்காரு. காலை 7 மணிக்கு சிற்ப கூடத்துல சென்ற போது அவருக்கு மேலும் ஒரு ஆச்சரியம் காத்திருக்குது. சிற்ப கூடத்தோட கதவை திறந்ததுமே அங்கு ஒளி வெள்ளம் உருவானது. அந்த ஒளியில பாபா தோன்றினார். ஆச்சரியத்துல உறைந்த பாலாஜி கை கூப்பி வணங்கி பாபாவை பார்த்து அவரோட கண், புருவம், காது, மூக்கு உள்ளிட்ட முக அமைப்புகளை அப்படியே தத்ரூபமா செதுக்கியிருக்கார்.
முக வடிவமைப்பு பணி முடிந்ததும் சாய்பாபா பளிங்குக்கல் சிலைக்கு ஊடுருவி மறைந்திருக்காரு. ஆக பாபா அந்த சிலைக்குள் புகுந்து விட்டதை சிற்பி உணர்ந்திருக்காரு. அந்த ஆச்சரியத்திலிருந்து மீள அவருக்கு நீண்ட நேரம் ஆனது. 1952ஆம் ஆண்டு பாபா சிலையில 99% பணிகளை முடித்து விட்டன. அப்போது எதிர்பாராத ஒரு சிக்கல்களை சிற்பி பாலாஜி எதிர்கொள்ள வேண்டி நேரிட்டது. பாபாவோட சிலையை நீங்கள் உன்னிப்பா கவனித்தால் அவர் இடது காலை ஊன்றி அது மீது தனது வலது காலை தூக்கி போட்டு அமர்ந்திருப்பதை பார்த்திருப்பீர்கள். அந்த வலது காலில் மீது இடது காலை பாபா ஊன்றியிருப்பார். அந்த இடது கால் முழங்கால் பகுதியில் மட்டும் ஒரே ஒரு இடத்தை செதுக்கினால் சிலை செதுக்கும் பணி முடிந்துவிடும். அந்த இடத்தில் ஏதோ காற்று இடைவெளி ஏற்பட்டிருப்பது போல் காணப்பட்டது. அதுல கவனக்குறைவாக செதுக்கினால் ஒட்டுமொத்த சிலைக்கும் சேதம் ஏற்பட்டு விடலாம் என்ற அபாயம் இருந்தது. சிற்பக்கூடத்தின் பணியாளர்கள் அனைவருமே சிலையின் அந்த பகுதியில் உளியை கொண்டு செல்ல பயந்தார்கள். எனவே பாலாஜி உளியை கையில் எடுத்து பாபாவை நினைத்து கொண்டே அந்த பகுதியை செதுக்க தொடங்கினார். அடுத்த வினாடி அந்த பகுதியில் முழங்கால் அமைப்பு எப்படி இருக்க வேண்டுமோ அதே மாதிரி சிலை வடிவமைக்க வந்தது. தேவையில்லாத பகுதி மட்டும் கீழே விழுந்தது. இப்போது பாபா சிலை கன கச்சிதமாக தயாராகிவிட்டது. அப்போது பாலாஜி வசந்தராவ் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. மகிழ்ச்சி துள்ளி குதித்துள்ளார். அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். அன்று இரவே சிற்பி பாலாஜி கனவுல பாபா மீண்டும் தோன்றியிருக்காரு. இனி இது போன்ற என் உருவில் நீ எந்த சிலையும் செய்யக்கூடாது, இது ஒன்றே போதும், நலமாக வாழ்வாய் அப்படின்னு கூறி மறைஞ்சிருக்காரு. பாபாவின் உத்தரவை பாலாஜி வசந்தராவ் அப்படியே ஏற்றுக்கொண்டார். 1970ஆம் ஆண்டு தனது 82வது வயதில் மரணமடைந்த அவர் தம் வாழ்நாளில் வேறு எந்த பாபா சிலையும் செய்யவில்லை. அவர் செதுக்கிய பாபா சிலை சுமார் 5.5 அடி உயரம் கொண்டது. பாபா உயிருடன் இருப்பது போலவே தோன்றும் அற்புத சிலை. 1954ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி விஜயதசமி திருநாளில் பாபாவின் 36வது சமாதி தினத்தன்று அந்த சிலை சமாதி மந்திரில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. சமாதி மந்திருக்குள் நாம் நுழைந்ததும் அந்த சிலையில் உள்ள பாபா நம்மை பார்ப்பது போல இருக்கும். சமாதி மந்திரின் எந்த மூலையில் நின்றாலும் பாபாவின் அன்பு பொங்கும். அந்த கருணை பார்வை நம்மை தான் பார்க்கும். சுவாமி சரணானந்தா என்பவர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பாபா சிலை தற்போது 205 கிலோ வெள்ளி பீடத்தில் வீற்றிருக்கிறது. கடந்த 63 ஆண்டுகளாக அந்த சிலை கோடிக்கணக்கான பக்தர்கள் பாபாவை ஆத்மாத்மாக கண்டு வணங்கி அருளாசை பெற்றுள்ளனர். இந்த சிலை பிரதிஷ்டைக்கு பிறகு அவர் எதிரே நந்தி சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
பாபா சொன்னது போல் அவர் சமாதி இன்றும் பக்தர்களிடம் பேசிக்கொண்டு இருக்கிறது. சமாதி மந்திரில் உள்ள சிலை வீற்றிருக்கும் பாபா நாம் ஒவ்வொருவரையும் வழி நடத்தி செல்கிறது. ஷீரடியில் இதயமாக அந்த சமாதி மந்திர் திகழ்கிறது. அங்கு தரிசனம் முடித்ததும் அங்கு உள்ள துவாரகாமிக்கு செல்ல வேண்டும். 60 ஆண்டுகள் அந்த மசூதியில் தான் பாபா வாழ்ந்தார். அந்த மசூதியில் தான் பாபா ஏற்றி வைத்த துணி தீபம் இன்றும் எரிந்து கொண்டு இருக்கிறது. ஓம் சாய்ராம்.